நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான chicken noodles தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரோட்டீன் சொல்லலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் லஞ்சாகவும் எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் சிக்கன் ஒரு இரநூத்தம்பது கிராம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். இது வந்து போன்லெஸ். நீங்கள் பெரிய பெரிய க்யூப்ஸாக இருந்தால் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது நல்லா சாஃப்ட் ஆகணும். இப்போ பெப்ரிக்கா பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் தூள், அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா திரும்பவும் வதக்கணும். ஸோ ஏன் இதெல்லாம் போடுறோன்னா அப்போ தான் வந்து அதனோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் பேப்ரிக்கா பவுடர் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் நான் என்ன சொல்லேன்னா நீங்கள் பேப்ரிக்கா பவுடர் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சா அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நீங்கள் இடையில இடையில எடுத்து லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா மூடி வச்சு நம்ம குக் பண்ணணும். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த ஆயில்லையும் அதில் சிக்கன் இருக்கிற அந்த தண்ணியிலையுமே அது வெந்துடும். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கேப்சிகம், கேரட், பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் வதக்குங்க. ஸோ லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக வெந்துடும். அதுக்கும் நமக்கு தண்ணி தேவையில்லை. இப்போது அந்த வெஜிடபிளுக்கு தேவையான கொஞ்சம் பெப்ரிக்கா பவுடர், கொஞ்சம் சால்ட் எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம சிக்கனுக்கு தான் போட்டிருக்கோம். ஸோ வெஜிடபிள் போட்டோன்னா அதுக்கு நம்ம போடணும். ஸோ நீங்கள் வெஜ்ஜஸ் எல்லாமேயும் நீங்கள் பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிளாக போடும்போது நல்லாயிருக்கும். மொத்தமாகவே பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போது tomato sauce, soya sauce, green chilli sauce, so இதெல்லாமே போட்டுக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த டைம்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்து அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கும். இப்போது ரெண்டு கப் தண்ணி. ரெண்டு கப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் இரநூத்தம்பது கிராம்னு சொல்லலாம். நான் வந்து ரெண்டு பேக்கெட் நூடுல்ஸ் போட போகிறேன். அதனால் ரெண்டு கப் ஊற்றிருக்கேன். இது கொதிக்கணும். இப்போ தேவையான அளவு நீங்கள் உப்பு போடணும். உப்பு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக பெப்ரிக்கா பவுடர், Pepper powder நம்ம டேஸ்ட் பார்க்கணும். கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொதிச்சு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா இதில் நான் Top Ramen Noodles தான் வந்து போடுறேன். நீங்கள் மேகி நூடுல்ஸ் கூட போட்டு பண்ணலாம், இல்லை ப்ளைன் நூடுல்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போது சிக்கன் வெந்துருச்சான்னு பாருங்கள். இப்போது நூடுல்ஸ் மசாலா நான் போடுறது டாப் ராமன் ஒரு பேக்கெட் மட்டும் போதும். நல்லா ஸ்பைஸியாக வேணுங்கிறவங்க ரெண்டு பேக்கெட் போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பேக்கெட் Top Ramen Noodles போட்டோம், மசாலாவும் போட்டாச்சு. இதோட இதோடையே சேர்ந்து ஒரு மூணு நிமிஷம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிடும். இடையில இடையில நான் சொன்ன மாதிரி அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ அந்த சிக்கனோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுட்டு தண்ணி எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இது டைரெக்டாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் எக் ஆம்லேட் வச்சோ இல்லை பாயில்டு எக் வச்சோ சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ எதுவுமே வேணாம், இது வந்து ப்ளைனாக சாப்பிடக்கூடியதான். ஸோ நீங்கள் டைரெக்டாகவே அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன். நீங்கள் இருந்துன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் போடலாம், பட் அது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ பர்ஃபெக்டாக நல்லா ஸ்டிக்கி இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு நூடுல்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes plus step by step photo photos, அதுக்கப்புறம் வீடியோஸும் இருக்குது. நீங்கள் எல்லாமே பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் ரேட்டிங் கூட கொடுக்கலாம், ஸ்டார் ரேட்டிங் கூட.